எந்த தேதியில் எந்த பரீட்சை என்று குழப்பம் வராதபடி தேர்வு கால அட்டவணை, எக்ஸாம் டைம் டேபிளை உங்களுக்காக ஒரு தனிப்பிரதியை பிழை இல்லாமல் நன்றாய் பார்த்து தெளிவாக புஸ்தகத்திலேயோ உங்கள் டைரியிலேயோ மறவாமல் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு பரீட்சைக்கு ஆயத்தமாகும் முன்பும் முந்தின நாள் அடுத்த நாள் என்ன பரீட்சை என்று ஒருமுறை சரிபார்த்து பின்பு படிக்க ஆரம்பியுங்கள், ஆயத்தமாகுங்கள். உங்கள் பரீட்சை அறையின் நுழைவுச் சீட்டை பத்திரமாய் ஒரு இடத்தில் வைத்து ஒவ்வொரு பரீட்சைக்கும் மறக்காமல் கொண்டு வாருங்கள். தேர்வு நடக்கும் முந்தின நாளே உங்களுக்கு தேவையான பேனா, பென்சில், ஜியாமெட்ரி பாக்ஸ் மற்றும் இதர பொருட்களை முந்தின நாளே எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு முந்தின நாளே எடுத்து வைத்து கொண்டால் தேவையில்லாத பயமோ பதட்டமோ தேடுதலோ கடைசி நிமிட டென்ஷனோ இருக்காது. பரீட்சைக்கு போகும் முன்பாக உங்களிடம் கூடுதலாக ஒரு பேனா இருக்க பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் பேனாவில் இங்க் my நிரப்ப வேண்டுமானால் அதை நிரப்பி அது சரியாக வேலை செய்கிறதா என்று ஒரு முறை சோதித்து பார்த்து பரீட்சைக்கு எடுத்து செல்லுங்கள். இதுவரை நீங்கள் பயன்படுத்தி பழக்கமில்லாத புதிய பேனாக்கள் அல்லது அலங்காரமான அழகான விலையுயர்ந்த பேனாக்களை முதல் முறை பயன்படுத்த பரீட்சைக்கு கொண்டு வர வேண்டாம். பரீட்சை துவங்குவதற்கு அரை மணி நேரம் முன்பாகவே தேர்வு நடக்கும் இடத்தை வந்து சேரும்படி வீட்டை விட்டு சீக்கிரமாகவே கிளம்புங்கள். சிலர் காலதாமதமாய் கிளம்புவதால் பதட்டமும் பயமும் அதிகரிப்பதுதான் மிச்சம். காலை பொழுதில் ஏற்படும் கூட்ட நெரிசல் உங்கள் பரீட்சைக்கான பயணத்தை பாதிக்காதபடி பார்த்து கொள்ளுங்கள். சிலர் கால தாமதமாக கிளம்புவதால் அவசர அவசரமாக வாகனங்களை ஓட்டிக்கொண்டு வந்து வழியில் ஆபத்தில் கூட சிக்கிக் கொள்வார்கள். எச்சரிப்பாயிருங்கள். பரீட்சை துவங்கப் போகும் கடைசி நிமிஷம் வரைக்கும் படித்து கொண்டிருக்கும் பழக்கத்தை முற்றிலும் கைவிட்டு விடுங்கள். கடைசி நிமிஷத்தில் யாராவது வந்து ஒரு குறிப்பிட்ட கேள்வியை சொல்லி இது மிகவும் முக்கியமானது, கண்டிப்பாக பரீட்சையில் வரும் என்று சொன்னால் அதையே படித்துக்கொண்டு பதட்டத்தை அதிகப்படுத்தி பின்பு தோல்வியை கண்டுவிட இடம் கொடுக்காதிருங்கள். இன்னும் சிலர் கடைசி நிமிஷத்தில் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிவிட்டது, இந்த கொஸ்டின் எல்லாம் எக்ஸாமில் வருகிறதாம், இதை படித்துக் கொள்ளுங்கள், அல்லது இங்கே கொஸ்டின் பேப்பர் விலைக்கு கிடைக்கிறது வாங்கிக் கொள்ளலாம் என்று சொன்னால் அதை நம்பி உங்களை ஏமாற்றிக் கொள்ளாதிருங்கள். நேர்மையாக பணி செய்து நிச்சயம் பலன் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு பரீட்சைகளை எதிர்நோக்குங்கள்.
பரீட்சை நடக்கும் அறைக்குள் நுழைவதற்கு முன்பதாக அத்தியாவசியமான பொருட்களான ஹால் டிக்கெட், பேனா, பென்சில் மற்றும் இதர பொருட்கள் உங்கள் கையில் இருக்கின்றதா என்று சோதித்து கொண்டு பின்பு உள்ளே செல்லுங்கள். அறிந்தோ அறியாமலோ பாட புத்தகத்தின் பகுதிகளோ அல்லது பேப்பர் துண்டுகளோ இராதபடி பரீட்சை நடக்கும் அறையுள் நுழைவதற்கு முன்பதாக உங்களை பரிசோதனை செய்து செல்லுங்கள். பரீட்சை அறைக்குள் நுழைந்தவுடன் யாரிடமும் எதையும் பேச வேண்டாம். முக்கியமாக உங்கள் நண்பர்களிடம் எதையும் பேச வேண்டாம். அமைதியாயிருங்கள். அமைதியாய் இருந்தவாறு அந்த நாளின் பரீட்சையை கடவுளுடைய கரத்தில் அர்ப்பணித்து பிரார்த்தனை ஏறெடுங்கள். கொஸ்டின் பேப்பர் உங்கள் கைகளில் கொடுக்கப்பட்டவுடன் பதட்டப்படாமல் பயப்படாமல் அதை பாருங்கள். பொறுமையோடு எல்லா கேள்விகளையும் ஒருமுறையாவது வாசித்து பார்த்து விடுங்கள். எக்காரணத்தை கொண்டும் எந்த பதில்களையும் வினாத்தாளில் கொஸ்டின் பேப்பரில் எழுத வேண்டாம். உங்களுக்கு நன்றாய் தெரிந்த பதில்களை உடைய கேள்விகளை மனதளவில் மட்டுமே குறித்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது எழுத வேண்டும் என்று தோன்றினால் விடைத்தாளில் கடைசி பக்கத்தில் ரஃப் ஒர்க் என்று பிரித்து சிறு குறிப்புகளை, துணுக்குகளை, உங்கள் பதில்களை எழுதி வைத்துக் கொள்ளலாம். கேள்வித்தாளை பார்த்த மாத்திரத்திலேயே இது மிகவும் கடினமானதென்று உடனே தீர்மானித்து விட வேண்டாம். பரீட்சை எழுதி கொண்டிருக்கும் பாதி நேரத்தில் முக்கியமான ஃபார்முலாஸ், டெஃபினிஷன்ஸ் அல்லது வார்த்தைகளை மறந்து போகும் பழக்கம் உடையவராய் நீங்கள் இருக்கிறீர்களா? அதிலிருந்து விடுபெற ஒரு எளிமையான சிறப்பான முறையை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். கவனித்து கேளுங்கள். உங்கள் அறையின் கண்காணிப்பாளர் பரீட்சை துவங்கிற்று என்று செமிஞ்ஞை செய்தவுடனே நேரம் தாழ்த்தாமல் வேகமாக ரஃப் பேஜ் என்று வைத்திருக்கிறீர்களே, அந்த பகுதியில் உங்களுக்கு உடனே ஞாபகம் வரும் அத்தனை பதில்களையும் அத்தனை ஃபார்முலாஸையும் மட மட மடவென்று எழுதிவிடுங்கள். இவைகளை பரீட்சையின் நடு மையத்தில் மறந்துவிடாமல் பாதுகாக்க பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். ஆனால் தேர்வு எல்லாம் முடிந்த பின்பு பதில் தாள்களை நீங்கள் ஒப்படைக்கும் முன்பாக இந்த ரஃப் பக்கத்தை கோடிட்டு அடித்துவிட்டு ஒப்படையுங்கள். உங்களுக்கு நன்றாய் தெரிந்த பதில்களை முதலாவது எழுத துவங்குங்கள். பதில் தாளின் முதல் பக்கத்தில் அடித்தலும் திருத்தலும் பிழைகளும் இல்லாதபடி உங்கள் முதல் பக்கம் பார்ப்பதற்கு அழகாக கவர்ச்சிகரமாக இருக்கும் வண்ணமாக அதை அழகாக வைத்துக் கொள்ளுங்கள். மறந்து விடாதிருங்கள், the first impression is the best impression. ஒவ்வொரு கேள்விக்கு பதில் எழுதும் முன்பும் கேள்வியை ரெண்டு முறையாவது வாசித்து நன்றாய் புரிந்த பின்பு எழுதுங்கள். அந்த கேள்விகளுக்கு எத்தனை வார்த்தைகளில் பதில் சொல்ல வேண்டும், எத்தனை மதிப்பெண்கள் அந்த கேள்விக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதையெல்லாம் கவனித்து பார்த்து தேவைக்கேற்ப பதில் செய்யுங்கள்.
ஒவ்வொரு கேள்விக்கு முன்பும் அந்த கேள்விக்கான தலைப்பு, கேள்வியின் எண், செக்ஷன் தலைப்பு அல்லது செக்ஷன் எண் எல்லாவற்றையும் சரியாக பார்த்து நிதானமாய் எழுதுங்கள். ஒவ்வொரு பக்கத்திற்கும் இருபது வரிகளுக்கு மிகாமல் ஒவ்வொரு வரியின் மேலும் கீழும் தேவையான இடைவெளியை கொடுத்து பார்ப்பதற்கு தெளிவாக இருக்கும் வண்ணமாக அழகாக எழுதுங்கள். ஒவ்வொரு பதில் முடிந்த பின்பும் உங்கள் பென்சிலை பயன்படுத்தி கோடிட்டால் அந்த பதில் முடிந்துவிட்டது என்பதை காட்ட உதவும். முக்கியமான குறிப்புகள், முக்கிய தலைப்புகள், உப தலைப்புகள், முக்கியமான வரிகள் இவைகளை கோடிட்டோ அல்லது வண்ணமிட்டு ஹைலைட் பண்ணி காட்டினாலோ திருத்துபவர்களுக்கு மிகவும் எளிதாக இருக்கும். நீங்கள் பெறும் ஒவ்வொரு கூடுதல் தாளுக்கும் எண்ணிட்டு எழுதுங்கள். அப்படி செய்தால் பரீட்சை முடிந்த பின் எல்லாவற்றையும் சேர்த்து கட்ட வசதியாக இருக்கும். சில பாடங்களில் வரும் கிராஃப் மற்றும் மேப்ஸ் போன்றவற்றை தவிர்க்காமல் விட்டுவிடாமல் எழுதுங்கள். இவைகளில் முழு மதிப்பெண்கள் கிடைப்பதால் அவைகளை தவறாமல் பதில் செய்யுங்கள். அந்த மேப் கிராஃப் பக்கங்களில் கேள்வி எண்ணையும் கேள்வியின் தலைப்பையும் எழுத மறந்து விடாதிருங்கள். சயின்ஸ் அறிவியல் பாடங்களில் படம் வரைய வேண்டி வரும்பொழுது படங்களை வரைந்து மறக்காமல் அதன் பகுதிகளை குறித்து காட்டுங்கள். கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள்ளாகவே எல்லா கேள்விகளுக்கும் பதில் அளித்து முடிக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஆகவே பரீட்சை நேரத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை சரி சகிதமாக பிரித்து பதில் செய்ய வேண்டியது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய காரியமாகும். ஒரு கேள்விக்கு அதிகமான நேரத்தை கொடுத்து மற்ற கேள்விகளுக்கு நேரமில்லாமல் போகாதபடி எச்சரிப்புடன் காலத்தை பகுத்து பயன்படுத்துங்கள். கேட்கப்பட்ட கேள்விக்கு மாத்திரம் பதில் செய்து என்ன கேட்டிருக்கிறார்களோ தெளிவாக படித்து தெரிந்து எழுதி மதிப்பெண்களுக்கு ஏற்றவாறு உங்கள் பதில்களை சுருக்கியோ அல்லது விளக்கமாகவோ எழுத ஜாக்கிரதையாயிருங்கள். உங்களை குழப்பும் அல்லது சந்தேகங்களை எழுப்பும் கேள்விகளை கண்டால் அதை பார்த்து மனம் கலங்கி சோர்ந்து பதட்டப்பட்டு அங்கேயே நின்றுவிட வேண்டாம். அடுத்த கேள்விக்கு முன்னேறுங்கள். நன்றாய் படித்து அறிந்த பதில்களையும் உங்கள் எக்ஸாம் ஹாலில் திடீரென்று மறந்துவிட்டால் பயந்து போகாதீர்கள். சில சமயங்கள் இவ்வாறு திடீரென்று மறதி வருவது இயல்பானதுதான். பதட்டப்படாதிருங்கள். ஒரு சில நொடிகள் ஓய்வெடுங்கள். நன்றாய் மூச்சை உள்வாங்கி உங்களை அமைதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சில நொடிகளில் மறுபடியும் நீங்கள் மறந்து போன காரியங்கள் திரும்பவும் உங்களுக்குள் தெளிவாக ஞாபகம் வருவதை நீங்கள் வெகு சீக்கிரத்தில் உணர்ந்து கொள்வீர்கள். பின்பு நீங்கள் எழுத துவங்கலாம்.
எல்லாம் எழுதி முடித்த பின்பு எல்லா கேள்விகளுக்கும் பதில் எழுதியிருக்கிறீர்களா, எல்லா பதில்களுக்கும் சரியான கேள்வி எண்கள் கொஸ்டின் நம்பர் எழுதியிருக்கிறீர்களா என்று ஒரு முறை திரும்பி பாருங்கள். கடைசி மணி அடிக்கும் ஐந்து நிமிடத்திற்கு முன்பதாகவே உங்கள் பேப்பர்கள், காகிதங்களை எல்லாம் ஒன்றாய் சேர்த்து சீராய் கட்டி ஒழுங்குபடுத்துங்கள். இப்பொழுது பரீட்சை அறையில் நீங்கள் செய்யவே கூடாத, தவிர்க்க வேண்டிய சில காரியங்களை எச்சரிப்பாக ஆலோசனையாக உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள். பரீட்சை அறைக்குள் நுழைந்தவுடன் உங்கள் நண்பர்களிடம் உடனே பேச்சை துவக்க வேண்டாம். அமைதியாயிருங்கள். உங்களுக்கு பரீட்சை சமயத்தில் ஏற்படும் சிறிய அல்லது பெரிய சந்தேகங்கள், கேள்விகள் எதுவானாலும் அங்கே நியமிக்கப்பட்டுள்ள கண்காணிப்பாளரை மட்டும் அணுகுங்கள். ஒருபோதும் எந்த காரியத்திற்கும் எந்த சந்தேகத்திற்கும் உங்கள் நண்பர்களை அணுக வேண்டாம். அது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் நண்பருக்கும் தொந்தரவை ஏற்படுத்தும். பரீட்சை அறையில் எந்த விதத்திலும் உங்கள் நண்பர்களுக்கோ சுற்றி இருக்கிறவர்களுக்கோ தொந்தரவு கொடுக்கும் வண்ணம், அவர்களுடைய எண்ணங்களை திசை திருப்பும் வண்ணமாகவோ எந்த செயலையும் செய்ய வேண்டாம். கேள்வியின் பதில்களை கைகளிலேயோ அல்லது துண்டு காகிதங்களிலேயோ எழுதுவது போன்ற கோழைத்தனமான எந்த தீய செயலிலும் ஈடுபடாதிருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு சைகையினாலேயோ வார்த்தையினாலேயோ பதில்களை சொல்லுவதோ அல்லது உங்கள் பதில் தாள்களை மற்றொருவரோடு பகிர்ந்து கொள்வதோ மிகப்பெரிய குற்றமாக கருதப்படும். பரீட்சை எழுதும் அறைக்குள் உங்கள் பாட புத்தகங்களையோ அல்லது பாடத்தின் பகுதிகளையோ மறைத்து கொண்டு செல்ல முயற்சி எடுக்க வேண்டாம். மற்றவர்களிடமிருந்து காப்பி அடிப்பதோ அல்லது கட்டாயத்தின் பேரிலும் உங்கள் நண்பர்களுக்கு பரீட்சை அறையில் உதவி செய்வதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். அது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் நண்பருக்கும் தொந்தரவை ஏற்படுத்தும். கண்டுபிடிக்கப்பட்டால் பரீட்சையை தொடர முடியாதபடி நடவடிக்கைக்குள்ளாவீர்கள். பரீட்சை அறையில் நேர்மையற்ற, உண்மையற்ற செயல்களில் ஈடுபடுவது சட்டத்திற்கு விரோதமானதும் தண்டனைக்குரிய குற்றமாகவும் கருதப்படும் என்பதை மறந்து போக வேண்டாம். இக்குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு ஏற்படும் அவமானமும் வெட்கமும் விரும்பத்தக்கதல்ல. இத்தனை ஆண்டுகள் கல்வி கற்றபின் உங்கள் பள்ளி பருவத்தை வெட்கத்தோடு அவமானத்தோடு முடிப்பது ஏற்புடையதல்ல. உங்கள் கேள்வித்தாளில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் பதில் செய்ய முயற்சி எடுங்கள். ஒரே கேள்விக்கு ஒரு முறைக்கு மேல் வேறு பக்கத்தில் கூட பதில் எழுத வேண்டாம். உங்கள் பதில் தாள்களில் வண்ணம் பூசிக்கொண்டு படம் வரைந்து கொண்டு தேவையில்லாமல் உங்கள் நேரத்தையும் பொழுதையும் வீணாக்க வேண்டாம்.
பரீட்சை அறையில் பரீட்சை எழுத வேண்டிய நேரத்தில் மற்ற நண்பர்களை பார்த்து கொண்டு, வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டு அல்லது கனவு கண்டு கொண்டு நேரத்தை வீணாக்க வேண்டாம். உங்களோடு பரீட்சை எழுதும் மற்றவர் சீக்கிரமாக பதில் எழுதி பரீட்சை தாளை கண்காணிப்பாளரிடம் ஒப்படைப்பதைக் கண்டு பதட்டப்பட்டு அவசர அவசரமாக எழுதத் துவங்கினால் சிறிய தவறுகளை இழைத்து உங்கள் மதிப்பெண்களை இழக்கச் செய்யும் இந்த சோதனைக்கு இடங்கொடாதிருங்கள். உங்களுக்கு நன்றாய் பதில் தெரிந்த கேள்விகளுக்கு மாத்திரம் பதில் எழுதி மன திருப்தியோடு பரீட்சை அறையை விட்டு வெளியே வாருங்கள். அன்பு நண்பர்களே, ஒன்றை மறந்து போகாதிருங்கள். பரீட்சை என்பது வாழ்க்கை என்னும் மிகப்பெரிய வரைபடத்தில் ஒரு சிறிய பகுதி மட்டுமே. பரீட்சை என்பது முடிவில்லாத ஒரு அனுபவம் அல்ல, அது ஒரு கடந்து செல்லும் அனுபவம்தான். அது உங்கள் வாழ்க்கையை கடந்து வரும்போது உங்கள் சிறந்ததை செய்து அதை தைரியத்தோடு எதிர்கொள்ளுங்கள். இந்த பரீட்சையை போன்ற, ஏன் இதைவிட கடினமான சவால்களை வருங்காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் சந்திக்க வேண்டி வரும் என்று தைரியம் கொள்ளுங்கள். உங்கள் பரீட்சையின் முடிவுகள் எவ்வண்ணமாயிருந்தாலும் பரீட்சைகளையும் மதிப்பெண்களையும் தாண்டி உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை மறந்து போகாதிருங்கள். உங்களை இம்மட்டும் கொண்டு வந்த ஆண்டவர் தொடர்ந்து உங்களை வருங்காலத்திலேயும் நடத்தி செல்லுவார். ஆண்டவரை நம்புங்கள், தைரியமாய் இருங்கள், மனம் சோர்ந்து போகாதிருங்கள், தொடர்ந்து முயற்சி செய்து முன்னேறுங்கள். ஆண்டவர் தாமே உங்கள் முயற்சிகளை ஆசீர்வதித்து உங்கள் வாழ்க்கையை சிறந்த வெற்றியினால் கிரீடம் சூட்டி உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன்.